பம்மல் காமராஜபுரம் புனித அந்தோனியார் ஆலய 58ஆம் ஆண்டு பெருவிழா மிக சிறப்பாக பங்கு தந்தை அருட்திரு எம். ஜூலியன் பிரகாஷ் அவர்கள் தலைமையில் கோடி அற்புதர் புனித அந்தோனியாரின் திருக்கொடி அச்சிக்கப்பட்டு வானுயர உயர்ந்து நிற்கும் கொடி மரத்திலே புனிதரின் திருக்கொடி ஏற்பட்டது. நிகழ்ச்சி சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து 13 நாட்கள் ஆடம்பர திருவிழா திருப்பலி நடைபெறும். 12 மற்றும் 13ஆம் நாள் திருவிழாவில் கோடி அற்புதர் புனித அந்தோனியாரின் ஆடம்பர தேர்பவனியும் நடைபெறும். இந்த நிகழ்வுகளில் ஜாதி மத வேறுபாடு இன்றி ஊர் பொதுமக்கள், பங்கு இறை மக்கள் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் கோடி அற்புதரின் அருள் ஆசி பெறுவதற்காக காமராஜபுரத்தில் கூடுவார்கள். திருவிழாவின் நிறைவு நாளான அன்று பொது சமபந்தி விருந்து ஜாதி மத வேறுபாடு இன்றி பல்லாயிரக்கணக்கான மக்கள் உணவருந்தி புதுமைகள் பல புரியும் கோடி அற்புதரின் அருள் ஆசியை பெற்று செல்வார்கள்.
கேட்டுக்கொள்கின்றேன்.
புனிதரே தூயரே அந்தோணியாரே, முட்டி நிற்கும் கொடிக்கம்பம் தனிலே ஐயாவும் திருக்கொடி அழகாக பறக்கின்றதே. எட்டு திக்கும் திரண்டெழும் பக்தர்கள் அனைவரையும் வருக வருகவென்றே அன்போடு அழைக்குதையா.
காத்து வழிநடத்திட நாம் ஜெபிப்போம். நன்றியின் திருப்பலியாக மரிய அல்போன்சு சியம்மாள்.